ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இரு இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ள வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள் ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்கு August மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறார், அதுவும் வக்கரமாக இருக்கிறார். ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் பகவான் ஏழிலிருந்து நேரடியாக பார்க்கிறார். சனி செவ்வாய் சம்பந்தத்தில் இந்த மாதம் அதிகமாக சங்கடப்படக்கூடிய ராசிகளில் மீன ராசியும் ஒன்று. இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் நான்கிலே வலிமையாக இருக்கிறார் என்பது ஒரு ஆறுதலான விஷயம். இருந்தாலும் சொந்த ஜாதகத்தில் நான் முதலில் அறிமுகத்தில் சொன்னது போல சொந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு சங்கடங்கள் வரும். அது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பண ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ தொழில் ரீதியாக ஏதோ ஒரு சங்கடங்கள் வரலாம். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சனி செவ்வாய் சம்பந்தம் இல்லாமல் அதற்குண்டான தசாபுத்தியும் நடக்காமல் இருப்பவர்களுக்கு ஒரு ஏழரை சனியினுடைய தாக்கம் தான் இருக்குமே தவிர வேறு சங்கடங்கள், விபத்துக்களோ வம்பு வழக்குகளோ சங்கடங்களோ பெரிய பிரச்சனைகளோ இருக்காது என்பதே உண்மையாகும். ஆக உங்களுடைய ராசிநாதன் நான்கிலே வலிமையாக இருப்பதினால் அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்குமே தவிர, இருந்தாலும் நீங்கள் சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் எதிலும் நிதானம், கவனம், உடல் நலத்திலும் சரி, ப பேச்சு பேச்சிலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி, வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் சரி, இந்த மாதம் முழுமையாக மீனராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. காரணம், சனி வக்கரப்பட்டு செவ்வாய் பார்ப்பதினால் சும்மா இருக்கின்ற சங்கை ஊதி கெடுத்தார் போல் என்பார்கள். நீங்கள் சாதாரணமான ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலே அது வேறு மாதிரி திரித்து தேவையில்லாத சிக்கல் எல்லாம் கொண்டு போய்விடும். ஆனால் மற்றவர்கள் விஷயத்தில் நூறு சதவீதம் நீங்கள் தலையிடுவதையும் நிறுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய விஷயத்திலும் மற்றவர்கள் தலையிடுவதை நிறுத்தி கொண்டால் இந்த மாதம் எந்த விதமான சனி செவ்வாய் பார்வையால் சங்கடங்கள் இல்லாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதே ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்றது. செவ்வாய் என்பது ரெண்டு ஒன்பது குடைவர் என்பதால் அதில் சனி சம்பந்தப்பட்டிருப்பதால் ரெண்டாம் வீட்டிற்கும் இதே போல் தொல்லைகள் வரும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழு ஏழு இருக்கிறார். அவருடைய பார்வை எட்டாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை அவர் பார்த்தாலும் நல்லதுதான். தான் வீட்டிற்கு ஆறில் மறைந்த தோஷம் இல்லை. இருந்தாலும் வக்ரசனியினுடைய பார்வை பட்டதினால் ரெண்டாம் இடம் பாதிக்கும். அதனால் குடும்பத்தில் நிம்மதி கெடும், பொருளாதார தங்குதடை ஏற்படும். சனி செவ்வாய் சம்பந்தம் இல்லாமல் தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் இந்த கோச்சாரத்தினுடைய தாக்கம் பெரிய மழை வரவில்லை என்றாலும் சிறிய தூறல் வருவது போல ஒரு சில சங்கடங்கள் வரும் என்பதால் நீங்கள் குடும்ப விஷயத்திலும் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் சகோதர சகோதரிகள் விஷயத்திலும் எல்லா வகையிலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், அமைதியை கடைபிடிக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடிய நிகழ்வுகள் தான் நடக்கும். உங்கள் கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் தான் எதிராளிகள் செயல்படுவார்கள், சகோதர சகோதரிகள் செயல்படுவார்கள். வீட்டில் இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நடந்து கொள்வார்கள். நீங்கள் விஷயம் தெரிந்து கொள்வதனால் முன் முன்பே அதற்கேற்றாற்போல் நீங்கள் மௌனமும் மௌனமாக இருங்கள். இல்லை அந்த இடத்தை விட்டு நீங்கள் கடந்து செல்லுங்கள். அதுதான் இந்த மாதத்தில் குடும்பத்திலும் மற்ற விஷயத்திலும் நீங்கள் தப்பிப்பதற்கான உண்டான வழி. பண விஷயத்தில் நூறு சதவீதம் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுமான அளவு கடன் வாங்கக்கூடாது. வாங்கி தேவையற்றாமல் கடன் வாங்கக்கூடாது. தேவை இருந்தால் மட்டும்தான் வாங்க வேண்டும். இல்லைன்னா எந்த காரணமும் கடன் வாங்கக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடன் வாங்கினால் அந்த கடன் பெரிய கடனாகும். அதிக வட்டிக்கு தருபவர்களிடத்தில் போய் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதெல்லாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கவும். அல்ப சகவாசம் பிராண சங்கடம் என்று சொல்வார்கள். தேவையில்லாமல் இடத்தில் கை நீட்டிவிட்டால் பெரிய சங்கடங்கள் வரும் என்பதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். கூடமான அளவுக்கு அமைதியை கடைபிடிங்கள் என்பதுதான் இந்த மாதம் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிற்கு உண்டான பலன்களாக அமைகிறது.
இப்படி ராசிக்கு மூணு கூடியவர் சுக்கிரன். அவர் நல்ல வேளையாக நாளிலே குருவுடன் சேர்ந்திருப்பதால் எந்த பிரச்சனை வந்தாலும் துணிந்தவனுக்கு துணிவுதான் துணை என்று சொல்வது போல தனியே மனி தனியே செல்கின்ற மனிதனுக்கு யார் துணை என்ற ஒரு வாசகம், அவனுக்கு துணிவுதான் துணை என்று சொல்வார்கள். அந்த வகையிலே உங்களுடைய சு தைரியஸ்தானாதிபதி ராசிநாதன் குருவுடன் சேர்ந்திருப்பதால் நிச்சயமாக துணிவுடன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு உண்டாகும். அந்த வகையிலே உங்கள் துணிவின் மூலமாக நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். நண்பர்கள் மூலமாக ஆதரவு உண்டு, ஒரு சில பயணங்களும் உண்டு. இருந்தாலும் மூன்றாம் வீட்டதிபதி சுக்கிரன் சாதகமாக இருந்தாலும் சகோதரக்காரன் செவ்வாய்க்கு சனி பார்வை இருப்பதால் இளைய சகோதர சகோதரிடத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் சுப விரயங்கள் வரலாம். மாறாக நடந்தால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் அல்லது விரோதங்களும் அல்லது இளையவர்களுக்கு வைத்திய செலவுகளோ வட்டி செலவுகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்பதால் அவரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும். இல்லை என்றால் சர்ச்சையில் முடியும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் புதன். அவர் ஐந்திலே ஆறாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்திருக்கின்றார். நாளிலே குருவும் உங்களுடைய ராசிநாதனும் மூணு எட்டுக்கூடிய சுக்கிரனும் இருப்பதினால் உடல் அளவில் பெரிய பிரச்சனை இருக்காது. தாயார் ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக ஒரு சில லாபங்களும் ஒரு சில யோகங்களும் வரும். பெண்களுக்கு இந்த கால இந்த காலத்தில் என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் தாய் வீட்டின் மூலமாக சொத்துக்களோ சுகங்களோ நகைகளோ வரலாம். வேலை செய்கின்ற பெண்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளோ ஆணுக்கும் சேர்த்து பதவி உயர்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மூன்று வீட்டு பலனும் சரியில்லை என்றாலும் நான்காம் வீட்டின் மூலமாக ஒரு சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் வீடுகள் மாறுவதற்கு வாய்ப்புகளும் ஒரு சிலர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்புகளும் உருவாகலாம். அதற்காக ஒரு சிலர் கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். நாலாம் வீட்டு அதிபதி ஐந்தில் இருப்பதும் ஒரு வகையில் நன்மைதான். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாலு கிரகம். ஐந்திலே சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். புதன் இருக்கலாம், அவர் நான்கு ஏழு கூடியவர். சூரியன் ஆறு கூடியவர். ஐந்திலே இருந்தால் பிள்ளைகள் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம், அல்லது பிள்ளைகள் மூலமாக சுபவீரங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வரலாம். பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆறிலே வந்து விடுவார். இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மூணு எட்டு கூடிய சுக்கிரன் ஐந்திலே இருப்பார். பதினோராம் வீட்டை பார்ப்பார். அவர் ஆதிபத்திய ரீதியாக சுக்கிரன் சரியில்லை என்றாலும் சுபகிரகம் என்ப ரீதியில் ஐந்திலே இருப்பதினால் ஒரு சில நல்ல விஷயங்கள் பிள்ளைகள் மூலமாக நடக்கும். இருந்தாலும் ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே புத்திரக்காரன் குருவும் ராசிநாதன் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் கட்டாயம் சுபவீரியங்கள் இருந்தே தீரும். அது அவரவர் வயதிற்கேற்ற சுபவீரியங்களாக அமையலாம் என்பது தெளிவு. மீனராசிக்கு ஆறு கூடியவர் சூரியன். அவர் ஐந்திலே இருக்கிறார். பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே வருவார். ராகு கேது இருப்பதினாலும் ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன் வலிமை பெற்றிருப்பதினாலும் இயற்கையில் பாபகரம் என்பதால் ஆறாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு பெரிய கேடுகடி வர பெரிய கெடுதல்கள் வராது என்பதை நம்பலாம். விமர்சனங்கள் இருக்கலாம், அது நேரடியாக உங்களை தாக்காது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் கன்னி. அங்கே சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருப்பதினாலும் ஏழாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருப்பதினாலும் களத்திரக்காரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினாலும் சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கணவன் மனைவியால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சுபவீரியங்கள் உண்டாகும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்ய வேண்டும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கோ தவறுதலான நண்பர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல்கள் உண்டாகும். இது மாதிரி கிரக அமைப்புகள் தான் தேவையற்ற தேவையற்ற ஒழுக்கக்குறைவான ஆணோ பெண்ணோ நட்பு கிடைக்கிறது. அது காதல் என்கின்ற வலையிலே விழுந்து விடுகின்றது.
இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலையில் பெண்ணையோ ஆணையோ தேடுகிறவன் கூட ஜாதகத்தை மட்டும் பார்க்காமல் அவருடைய குடும்ப பின்னணியும் சேர்த்து பார்க்க வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவான தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் ஏழில் சனி செவ்வாய் இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் பொறுமையை கையாள வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனையும் குடும்பத்தில் நிம்மதியும் கெடும் என்பதை நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே நான்கிலே இருந்து தான் வீட்டை குருவுடன் பார்ப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக குரு பார்வையால் எந்த கேடுகடிதும் வராது என்பதை நிச்சயமாக நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். அவர் ஏழிலே சனி சம்பந்தத்துடன் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அது சொத்து பிரச்சனையோ மற்ற பிரச்சனைகளோ சொல் பிரச்சனைகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நிச்சயமாக தந்தை உறவுகளை நீங்கள் மிகவும் நிதானமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த மாதம் பிரச்சனையிலிருந்து தப்புவதற்கு குலதெய்வத்தினுடைய அருளும் வேண்டும். தந்தைக்கு ஒரு சிலருக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் தந்தையால் ஒரு சில சொத்து சுகங்கள் ஆதாயங்கள் வரலாம். இல்லை என்றால் சொத்து பிரச்சனையால் தந்தையுடனோ மகனுடனோ சகோதரர்களுடனோ பங்காளிகளுடனோ சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளதால் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று தெய்வத்தை வழிபடுவது சிறந்த நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவான் ஆகிறார். அவர் நாளிலிருந்து பத்தாம் பார்வை ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பது நன்மை. அதனால் தொழிலில் ஓரளவுக்கு விருத்தியாகும். இருந்தாலும் செவ்வாய் நாலாம் பார்வையாகும், சனி பத்தாம் பார்வையாகவும் பார்ப்பதினால் தொழிலில் இருப்பவர்களும் சரி பணியில் இருப்பவர்களும் சரி இந்த மாதம் மிக மிக ஜாக்கிரதையாக அடி எடுத்து வைக்க வேண்டும். பணியில் இருப்பவர்கள் கடமையை நிதானமாகவும் நியாயத்துடன் செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களும் விமர்சனங்களும் வரும் என்பதை தெளிவாக நீங்கள் நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி. அவர் உங்கள் ராசியிலே வக்கரமாகவும் செவ்வாய் பார்வையுடன் இருப்பதினால் பெரிய பெரிய காரியத்தெல்லாம் நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. புதிய முயற்சியை இந்த மாதம் தள்ளி போடுவது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை கவனத்தில் கட்டாயம் கொள்ள வேண்டும். ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனியாக இருக்கின்றார். பன்னெண்டில் ராகு இருந்து குரு பகவான் பார்வை செய்வதனால் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் பலருக்கு ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் உருவாகலாம். அதன் மூலம் மன நிம்மதி அடையக்கூடிய வாய்ப்புகள் மீனராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரும் என்பதை நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கலாம். பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருப்பதும் குருவினுடைய பார்வையும் அப்படிப்பட்ட பயணங்களை தருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ராம மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடி தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு செவ சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.